இலங்கை திருநாட்டினுடைய இன்றைக்கு எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்றைக்கு யாழ் மண்ணிலே கோட்டையிலே நாங்கள் சிவில் சமூகங்கள் இணைந்து இந்த சுதந்திர தினத்தை நாங்கள் கொண்டாடுவதற்கு விரும்பியுள்ளோம். ஆகவே இந்த நாளிலே எங்களோடு இருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள், பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவரும் அணிதிரண்டு இந்த எங்களுடைய சுதந்திர தினத்தை நாங்கள் கொண்டாடுவதிலே நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆகவே இந்த நாளிலேயும் கூட கொண்டாடி கொண்டிருக்கின்ற இலங்கை முழுவதுமாக இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிற அத்தனை உள்ளங்களுக்கும் எங்களுடைய சுதந்திர நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கின்றோம். நன்றி, வணக்கம். God bless you.
பாருங்க, சுதந்திர தினத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாமே வாகனங்கள் முழுவதிலும் எங்களை தேசிய கொடியை கட்டி ஏற்பாடுகள் இடம்பெறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட நிறைய பேரணி மாதிரி தான் இது நடக்க போகுது. அதுக்கான மாணவர்கள் மற்றது நிறைய மக்கள் கூட்டம் வந்து இதுல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இந்தியால நிறைய பேர் மக்கள் கூட்டம் நின்று தேநீர் அருந்துறாங்க. சுதந்திர தினத்துக்கான கொடிகள் எல்லாருமே வச்சுக்கிறாங்க. இன்னும் ஆரம்பிக்கல, இனிதான் ஆரம்பிக்க போது. இப்போ மக்கள் கூட்டம் எல்லாருமே ஒன்றிணைந்து அதுக்கான ஏற்பாடுகளை மட்டுமே செய்துட்டு இருக்காங்க. மற்றது இங்கால பாருங்க, மோட்டார் பைக்ல இருக்கலாம், வேற வேற வாகனங்களா இருக்கலாம், எல்லா வாகனங்களுமே முன்னுக்கு அந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு அதுக்கான தேசிய கொடியை நாட்டி பேரணி மாறி போறதுக்கான ஏற்பாடுகள் தான் இடம்பெற்று கொண்டிருக்குது. பாருங்க, எவ்வளவு இந்தியால முழுக்க நிறைய முச்சக்கர வண்டி நிக்குது. மற்றது இந்தியால இருசக்கர வாகனங்கள் நிக்குது. பாருங்க, சின்ன பிள்ளைகள் எல்லாருமே கொடியை கொண்டு போய் ஆஹ் இங்க சுதந்திர தினத்தை கொண்டாடுறதா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த பவனி ஆரம்பமாகுது.
எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐக்கிய இளைஞர் இயக்கம் யாழ்ப்பாணம் அவங்களும் அவங்களூடாகத்தான் இது நடக்குது. பாருங்க, எவ்வளவு மக்கள் கூட்டம், எவ்வளவு பேர் தேசிய கொடியோட போறதுங்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, சிறுவர்களிலிருந்து குழந்தை பிள்ளைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் மற்றது அவங்க இந்த சுதந்திர கொடியோட கொடியை கொண்டு செல்வதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. கொஞ்சம் தடமாறுது, பதட்டம் உயரத்திலிருந்து வீடியோ எடுக்கக்கூடிய. பாருங்க, முன் நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதோட மக்கள் கூட்டம் நடந்து செல்வதற்கு பின்பாக முச்சக்கர வண்டிகள், இருசக்கர வாகனங்கள் மற்றும் பெரிய பெரிய வாகனங்கள் எல்லாம் இந்த தேசிய கொடியை நாட்டி செல்வதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இப்ப வாகனங்கள், இருசக்கர வாகனங்கள் போறாங்க. பாருங்க, இப்ப பொது நூலகத்தை நோக்கி நடைபயணம் மேற்கொண்டிருக்காங்க. அவ்வளவு மக்கள் கூட்டம் வந்து பாருங்க. மற்றது இப்ப கார் வாகனங்கள் வாரதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்ப முச்சக்கர வண்டியில ஆஹ் பின்னால நோக்கி தேசிய கொடியுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருளினாலே இன்றைய தினம் இங்கே யாழ்ப்பாணத்திலே சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஒரு சிறிய ஒரு முன்னேற்பாட்டு நிகழ்ச்சி மக்கள் இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலே இலங்கை சுதந்திரம் பெற்றது முதல் இங்கே சுதந்திரம் பெற்ற போது சகல இனமத மக்களும் அமைதியாகவும் சௌஜன்யமாகவும் வாழ்ந்து வந்தார்கள். அதன் பின்னர் ஏற்பட்ட சில பல மாற்றங்களின் காரணமாக ஒரு இன மத அமைதி ஒற்றுமை எல்லாம் துண்டிக்கப்பட்டு நாடு அதால பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த நிலையிலே மாறி மாறி வருகின்ற முதலாளித்துவ அரசாங்கங்கள் இவற்றினாலே இனவாதத்தை முன்வைத்து போட்டி பூசலை வளர்த்து ஆட்சி பீடம் ஏறினார்கள். ஆனால் இந்த முறை இப்பொழுது புதிதாக ஒரு பொது உடைமை கட்சி கம்யூனிச சார்பு அரசாங்கம் ஒன்று பதவியேற்றிருக்கின்றது. இவர்களுடைய காலத்திலே இந்த சுதந்திர தின விழா இப்பொழுது முதலாவதாக நடைபெறுகின்றது. கம்யூனிச சித்தாந்தம் என்பது மத மொழி பாகுபாடு பேதத்தை மதவாதம் இனவாதத்தை மக்களின் வாழ்வை சீரழிக்கின்ற அபின் என்று சொல்லுவா சொல்லப்படுகின்றது. அந்த வகையிலே இவர்கள் அந்த இனமத இனமத வாதங்கள் இல்லாமல் நாட்டை அமைதியான முறையிலே சகல இனமத மக்களையும் சௌஜன்யமாக அமைதியான தீர்வுகளை ஏற்படுத்தி சமத்துவமான தீர்வுகளை ஏற்படுத்தி இவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து அமைகின்றேன். யோகா சமஸ்தா சுகினோவ வந்து சமஸ்தன் மங்களான சந்து.
சின்ன பிள்ளைகளை பாருங்க, சைக்கிள் எல்லாம் தேசிய கொடியை கட்டி கொண்டு.
ஏன் போறீங்க? சரியா.
ஆ
என்ன?
இது தேசிய கொடி,
ஆ, தேசிய கொடி கொண்டாட போறோம்.
சுதந்திர தினம்.
சுதந்திர தினம்.
யார் கூட்டி கொண்டு வந்த உங்களை?
அண்ணா.
அண்ணாக்கள் இங்க நிக்கிறேன்.
ஓ.
அப்ப என்ன சாப்பிட ஒன்றும் தெரியல.
சரி, நம்ம மனிதான் தெரியும்.
ஆ என்னதான் தெரியணும்? என்ன தாரான்னு சொன்னவன்?
ரைஸ் சோறாக்கு.
ஆ பேருந்தன் எப்படத்துல இருந்து வாரீங்க நீங்கள்?
கொட்டடி.
கொட்டடி என்ன? சரி ஓகே.
பாருங்க ஆக்களை எத்தனை ஒரு சைக்கிள மூணு தேசிய கொடியை நட்டு போயினா பாருங்க. முன்னுக்கு சின்ன பிள்ளைகள் கொடியோட வாராங்க. என்னத்துக்கு இதுல நிக்கிறீங்க?
சுதந்திர தினம்.
சுதந்திரம் கொண்டாடுறதுக்கா? எங்க இருந்து வாரீங்க?
ஜப்னால.
ஜப்னால இருந்தா. நம்ம ரெண்டு கேள்வியை கேட்போமா? ஆ என்ன என்ன உங்களோட தலைமையில நடக்குது?
இல்ல இல்ல எனக்கு தெரியல.
இப்ப இந்த பேரணி யாழ்ப்பாண நூலகத்துக்கு அருகாமை வந்துட்டு யாழ்ப்பாண நூலகத்துல தான் இது முடிவு பெற போகுது. இப்ப போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக நிக்கிறாங்க.
சுதந்திர தினம் ஹாப்பி.
எழுபத்தி ஏழாவது எங்களுடைய இலங்கை தேசத்தினுடைய இலங்கை திருநாட்டினுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு எங்களுடைய இனம், மதம், மொழி, சமயம் எல்லாவற்றையும் கடந்து நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஒற்றுமையாக இலங்கை நாட்டிலே நாங்கள் எல்லோரும் வாழ்வதற்கு இந்த சுதந்திர தின நல்ல நாளுக்கான வாழ்த்துக்களையும் நாங்கள் மதுகுருமாக எல்லோரும் நாங்கள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்றைய நாள் இலங்கை சுதந்திரமடைந்து எழுபத்தி ஏழாவது வருடம். இந்த ஆண்டிலிருந்து நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாகவும் நேர்மையாகவும் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இதுக்கு பிறகாவது நாங்கள் ஒற்றுமையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போமாக. எமக்கு இதிலிருந்து நாங்கள் ජාති භේදම් නැතුව අපි සන්තෝෂෙන් ඉන්න අපේ අපේ දෙයියව අපි ප්‍රාර්ථනා කරනවා.
අද දවස තුළ අපි සියලුම හින්දු, සිංහල, ඒ වගේම ඉස්ලාම්, ඒ වගේම කතෝලික හැම ජනතාවම එක ඒකරාශී වෙලා හැත්තෑහත් වෙන ජාතික නිදහස් දවස අද මේ යාපනයේ පුරවරේ ඉඳලා සමරනු ලබනවා. අපි අපි සියලු දෙනාටම රත්නත්‍රි ආශිර්වාදය ප්‍රාර්ථනා කරමින් සිංහල, හින්දු, කතෝලික, ඉස්ලාම් සියලුම ජනවර්ගයාට සන්තෝෂයෙන්, සතුටින්, සෞභාග්‍ය ලෙස ජීවත් වෙන්න හැම දෙනාටම ආශිර්වාදය වෙන්න කියලා අපි හැම දෙනාටම සෙත් ප්‍රාර්ථනා කරන තෙරුවන් සරණයි.
சுதந்திர தினத்தை எந்த விதமான மத இன வேறுபாடு இல்லாமல் நாங்கள் இந்த நாளிலே கொண்டாடத்தக்கதாக எங்களுக்கு கிடைத்த இந்த சலாக்கியத்துக்காக நாங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். உண்மையான சுதந்திரம் என்பது மனிதனுடைய உள்ளத்திலே வர வேண்டும். நான் எனக்கு என்னுடையது என்றதை விட்டுவிட்டு மற்றவர்களுக்காக பிறருக்காக நாங்கள் சிந்தித்து செயலாற்றும் பொழுது எங்கள் மத்தியிலே எங்களுடைய அழகான நாட்டிலே உண்மையான சுதந்திரத்தை நாங்கள் அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய சமுதாயத்திலும் எங்களுடைய தேசத்திலும் ஒரு ஒருமைப்பாட்டிலே நாங்கள் ஓங்கி இந்த அழகான நாட்டை கட்டி எழுப்ப எல்லா விதமான வேறுபாடுகளை மறைந்து மறந்து இறைவன் இயேசு சொன்னது போல உன்னை போல உன் பிறனை நேசி என்ற அந்த திருவாக்கின்படி நாங்கள் வாழ இறைவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. மறுபடியும் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின வாழ்த்துக்களை யாவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஏழாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
இன்றைய தினம் நாங்கள் இன மத மொழி பேதங்களின்றி சுதந்திர ஐக்கிய இலங்கையிலே எல்லோரும் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்ற இந்த சுதந்திர செய்தியை எல்லோருக்கும் கூறிக்கொண்டு இன்றைய சரியான சூழ்நிலையானது உருவாகி இருக்கின்றது என்று எல்லோரும் நம்புகின்றோம். எனவே எங்களுடைய எல்லா மத குருமாரும் சேர்ந்து இந்த சுதந்திர இலங்கையினுடைய எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்துக்கு எங்களுடைய ஆசியை கூறிக்கொண்டு எங்களுடைய ஆசியை கூறி அமைகின்றோம். நன்றி.
வணக்கம். இன்றைய நாள் ஒரு இனிய நாளாக நம் அனைவருக்கும் அமைந்திருக்கின்றது. எங்களுடைய திருநாட்டில் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டில் அமைதி சமாதானம் நிலவ வேண்டும் என்றும் புதிய அரசினுடைய திட்டமாகவும் இருக்கின்றது. இந்த புதிய அரசினுடைய முதலாவது இந்த சுதந்திர தின நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய நாட்டில் பல் சமூக மக்கள் வாழுகின்றோம். எல்லா மக்களும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இன்று போல் என்றும் வாழ வேண்டும் என்று இந்த சுதந்திர தினத்தில் சுதந்திர தின வாழ்த்தாக நான் இந்நேரம் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
யாழ் மாவட்டத்திலே ஐக்கிய இளைஞர் இயக்கம் சார்பாக நாம் யாழ் மாவட்டத்தில் உள்ள அனைத்து இளைஞர் யுவதிகள் மக்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை இம்முறை நாம் எந்தவித சாதி பாகுபாடு இல்லாத, அரசியல் ரீதி இல்லாத, மத ரீதி இல்லாத எல்லோரும் ஒற்றுமையாக சேர்ந்து இந்த நடைபவனி ஒன்றை மேற்கொண்டுள்ளோம். இது இந்த ஆண்டு மட்டுமல்ல, வருகின்ற ஒவ்வொரு ஆண்டுதோறும் இதே போன்று அரசியல் ரீதி எந்த ஒரு இன ரீதியான வன்முறைகளும் இல்லாமல் சரிசமமாக நாம் எல்லோரும் ஒற்றுமையான ரீதியில் கொண்டாடுவோம்.
பேசுங்க, பேச தெரியும்.
අපි මේ අවුරුද්දේ දෙදහස් විසිපහේ හැත්තෑ ඇතේව ජාතික නිදහස් දවස අපි සමරනවා. අපි මේ පාගමන පදනම් කරන්නේ අපිට කිසිම ජාතිවාද භේද මොකුත් නෑ. අපිට කුලවාද මොකුත් නෑ. අපි හැමෝම ශ්‍රී ලාංකිකයෝ කියලා අපි පදනම් කරගෙන මේ පාගමනක් ගිහිල්ලා දෙනු ඉවර වුණේ. අපිට ඕනේ මේ රටේ ඉන්න හැමෝම නිදහසෙන් ඉන්න ඕනේ. සිංහල ටැමිල් විරුද්ධ අපිට ඕනේ නෑ. අපි හැමෝම එකයි. එක ලේ. අපි ඔක්කොම ශ්‍රී ලාංකිකයෝ කියලා මේ අවුරුද්ද නෙමෙයි එම අවුරුද්දම අපි මේක සමරනවා. ඒ
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்துல வந்துட்டு ஐக்கிய ஐக்கிய இளைஞர் இயக்கத்தினூடாக வந்துட்டு நாங்கள் எல்லோரும் வந்துட்டு எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுறத முன்னிட்டு வந்துட்டு உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருக்குது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வந்து எங்களுடைய இலங்கை வந்துட்டு சுதந்திரம் அடையும் போது வந்துட்டு என்ன மாதிரியான ஒரு மனநிலைமை இருந்ததோ அதே மாதிரியான ஒரு மனநிலைமையில இன்றைய தினம் வந்துட்டு மக்கள் எல்லோரும் வந்துட்டு இனமத சாதி வேறுபாடு இல்லாம இந்த இடத்துல வந்துட்டு இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இனி வரக்கூடிய ஆண்டுகள்லையும் வந்துட்டு ஒவ்வொரு முறையும் வந்து சுதந்திர தினம் வந்துட்டு இதே மாதிரி வந்துட்டு கொண்டாடப்பட வேணும் என்றது வந்துட்டு இளைஞர்களாகிய எங்களுடைய ஒரு வேண்டுகோளாகவும், இனிவரும் நாட்கள்ல அதை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஆட்களாக நாங்களும் வந்துட்டு முன்னிற்போம் என்றதிலையும் வந்துட்டு எந்தவித மாற்றமும் இல்லை அப்படின்றதையும், சுதந்திர சுதந்திர தினம் என்றது வந்துட்டு இனிவரும் நாட்கள்ல வந்துட்டு சுதந்திர தினமாக மட்டுமே பார்க்கப்பட வேண்டும். எந்த ஒரு தடையும் இல்லாம வந்துட்டு வரும் நாட்கள்லையும் வந்துட்டு அது சுதந்திரமாக கொண்டாடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அதுக்கு இளைஞர்களாகிய நாங்கள் எங்களால் முயன்ற அளவு மேக்சிமம் சப்போர்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு முடிச்சுக்கொள்கிறோம். சந்தோஷம். உண்மையிலே வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு எல்லாரையும் சந்தோஷமாகவும் ஆட்டு முக ஆட்டு முகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு பயத்தையும் வந்துட்டு நாங்கள் பார்க்கவே இல்லை. ஸோ வளமையால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியா வந்துட்டு ஒன்றிணையும் போது வந்து ஒரு பயம் ஒன்று இருக்கும் கண்டிப்பாக வந்துட்டு என்ன நடக்குமோ இது நடக்குமோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமளவில் வந்துட்டு பாதுகாப்பு கூட வந்துட்டு யாருமே இல்லாத மாதிரிக்கு வந்துட்டு யார்ட்ட முகத்துலையுமே வந்துட்டு ஒரு பயம் இல்லாத மாதிரியான ஒரு சுதந்திரத்தை வந்துட்டு கண்ட வகையில வந்துட்டு உண்மையான ஒரு சுதந்திர தினத்தை வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நாங்கள் கொண்டாடி இருக்கோம் அப்படின்ற வகையில சந்தோஷம்.